ஹலோ விவசாயம் வணக்கம். இப்போ நம்ம போறது மத்திய பிரதேசத்தில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம் தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதாவது ஒரு கலெக்டர் மேடம் நாட்டுல பொதுமக்களோட இன்னல்கள், பொதுமக்கள் எப்படி வாழ்ந்துருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை முறை என்ன மாதிரி போயிட்டு இருக்கு, போலீசார்லாம் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இரவு 11 மணிக்கு அவங்க ஒரு ஸ்கூட்டர்ல போறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அங்க நடந்த அதிர்ச்சியான விஷயங்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மத்திய பிரதேசத்தின் ஒரு மாவட்டத்துல சிருஷ்டி என்ற பெண் கலெக்டர் இருக்காரு. அவர் வந்து கொஞ்ச நாள்லயே நிறைய புகார் வருது. அந்த புகார்ல போலீசார் இப்ப நடந்துக்கிறாங்க அப்படின்ற விஷயம் நிறைய வருது. இப்ப இதை வந்து உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க ஒரு ஐடியா பண்றாங்க. அதாவது அவங்களே இரவுல ஸ்கூட்டி எடுத்துட்டு இரவு 11 மணிக்கு வெளில போறாங்க. வெளில போயிட்டு இருக்காங்க. போகும்போது ஒரு இடத்துல டிராபிக் போலீஸ் வழிமறிக்கிறாங்க. அப்படி வழிமறிக்கும் போது அதுல ஒரு போலீசார், ஏ ஆவணங்கள்லாம் எடு, என்ன பண்ணிட்டு இருக்க, இந்த நேரத்துல எங்க போற அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. அப்பதான் நான் ஒரு முக்கியமான விஷயத்துக்காக போயிட்டு இருக்கேன், நான் மருத்துவமனைக்கு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் அந்த போலீஸ்காரோ அதெல்லாம் முடியாது, உன்னுடைய ஆவணங்கள்லாம் எடு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல என்கிட்ட ஆவணங்கள் இல்ல, வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன், பிறகு வந்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் முடியாது, வண்டியை நிப்பாட்டிட்டு ஜீப்ல ஏறு, அதுக்கப்புறம் ஸ்டேஷன்ல வந்து பேசு அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் அவங்க எவ்வளவு கெஞ்சி பாக்குறாங்க, முடியாதுன்னு சொல்லிடுறாங்க போலீஸ்காரங்க. இப்போ உடனடியா கலெக்டர் மேடமும் ஜீப்ல வந்து ஏறுறாங்க. ஆனா ஜீப்ல உள்ள இன்ஸ்பெக்டர் நல்லா குடிச்சிருக்காரு. அவர் நல்ல குடிபோதையில் இருக்காரு. இப்ப அவரு மோசமான வார்த்தைகளை திட்டுறாரு, பேசுறாரு. இந்த நேரத்துல என்ன விபச்சாரம் பண்றதுக்கு போறியா அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. இதை கேட்டு பயங்கரமா கோபம் அடைகிறாங்க சிஸ்டி மேடம். இந்த நேரத்திலேயே நம்ம உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு கூட அவங்க யோசிக்கிறாங்க. இந்த நேரத்துல நம்மளுடைய உண்மையான முகத்தை காட்டினா இதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்றது நமக்கு தெரியாம போயிடும் அப்படின்னு சைலண்டா இருக்கிறாங்க. இப்ப சிஸ்டி மேடத்து மேல இன்ஸ்பெக்டர் கை வைக்கிறாரு. இதனால பயங்கர கோபம் பட்டவங்க அவங்க முறைச்சு பாக்குறாங்க. ஒரு கட்டத்துல மோசமான விஷயங்கள்லாம் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. டக்குன்னு வண்டி திறந்துட்டு வெளில வந்து ஓடுறாங்க. ஆனா போலீஸ்காரங்க ஒழுங்கா வந்து ஸ்கூட்டி வந்து எடுத்துட்டு போ, அப்படி இல்லைன்னா உன் ஸ்கூட்டி கிடைக்காது அப்படின்னு அவங்க வந்து கத்துறாங்க. இருந்தாலும் அவங்க அங்கிருந்து ஓடுறாங்க. அங்கிருந்து ஒரு பாதையை நோக்கி ஓடுறாங்க. ஆனா பின்னாடியே போலீஸ்காரன் வராங்க. இவங்க காட்டு பகுதியா நோக்கி வேற ஒரு பாதைக்கு வந்து போயிடுறாங்க. இப்ப அங்க போன பிறகு ஒரே இருட்டு பகுதியா இருக்கு. அங்க ஒரு கோல்கப்பா வண்டி நிக்குது. அந்த வண்டி நோக்கி போறா. அந்த வண்டியில ஒரு இளைஞன் இருக்கிறான். அந்த இளைஞனுக்கு வெறும் 24 வயசு தான் இருக்கும். இப்ப அவன் எல்லா ஜாமானையும் வந்து எடுத்து வச்சிட்டு இருக்கான். இந்த நேரத்துல தான் அங்க ஓடுறா. யார் மேடம், என்ன மேடம் ஓடி வரீங்க அப்படின்னு கேட்கறான். போலீஸ்காரங்க ஏதாவது துரத்துறாங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமா அப்படின்னு சொல்றா. உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லும்போது இங்கெல்லாம் ரெகுலரா இப்படிதான் மேடம் நடந்துருக்கு, இது எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, அங்க ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்திருப்பாரு, அவர் கொஞ்சம் மோசம் தான் அப்படின்னு அவன் வந்து பையன் சொல்றான். இப்படிதான் தினந்தோறும் சில நிகழ்வு நடந்துருக்கு அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டு அவ பயங்கரமா அதிர்ச்சி ஆவரா. இருந்தாலும் அடுத்ததா வந்து அந்த பையனிடம் எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்கறா. அவனும் இங்க இருந்து 20 கிலோமீட்டர் அந்த பக்கம் தான் வந்து வீடு இருக்கும் மேடம், இங்க நான் கொல்கப்பா விற்கிறேன் மேடம், கடை மூட போறேன், ஆனா இங்க இருந்து 20 கிலோமீட்டர் அந்த பக்கம் தான் என் வீடு இருக்கு, அங்க போக முடியும் மேடம், அங்க போன பிறகு உங்களுக்கு இந்த ஸ்கூட்டியை தரேன், இந்த ஸ்கூட்டில வந்து நீங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்றான். சரி இவங்க கூட போலாமா வேணாமா அப்படின்னு சந்தேகப்படுறா. ஆனாலும் வேற வழியில அங்க யாருமே கிடையாது. இருந்தாலும் ஏதோ ஒரு நம்பிக்கை, அந்த பையனை பார்க்கும்போது ஒரு நம்பிக்கையான பையனா இருக்கிறான். சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் புறப்படுறாங்க. இப்ப 20 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட பயணம் செய்யறாங்க. அங்க ஒரு சின்ன குடிசை இருக்கு. அங்க வண்டி நிப்பாடுறான். அது பக்கத்துல சின்ன சின்ன வீடுலாம் இருக்கு. இங்கதான் நீ வாழ்றியா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா அப்படின்னு அந்த பையன் சொல்றான். அந்த பையன் பேரு ராகுல். ராகுல் நீ என்ன ஊருன்னு கேக்குறா. என்னுடைய ஊரு உத்தரப்பிரதேசம், நாங்க கொல்கப்பா தான் நான் பொழப்பு நடத்துறேன், நான் MBA படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றான். ஆனாலும் என்கிட்ட அதிகமான வசதி கிடையாது, அதனால தான் நான் வந்து ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணணும்னு எனக்கு ஆசை, அதனால தான் கோல்கப்பா அதனால தான் விற்கிறேன் அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டா கொஞ்சம் சிரிக்கிறா. கொஞ்ச நேரம் இருங்க மேடம், ஸ்கூட்டி நான் இரவு வாங்கிட்டு வந்தேன், கடன் வாங்கிட்டு வந்தேன், அவங்கள்ட்ட போயிட்டு ஸ்கூட்டி இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூட்டி எடுத்துட்டு போயிடுறான்.
இப்ப கலெக்டர் சிருஷ்டி
ரூம் ஃபுல்லா பாக்குறான். அந்த ரூம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பக்தி உள்ள ஒரு பையனா வந்திருக்கிறான். அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட புக்கு எல்லாமே அடுக்கி இருக்கு. அதுல நாவல் புக்கு, கிரைம் புக்கு, பிசினஸ் விஷயமா நிறைய புக் இருக்கு. இப்ப அதெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து பெரட்டி பாக்குறா. அது மட்டும் இல்லாம அங்க ஒரே ஒரு ரூம் மட்டும் தான் இருக்கு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பையனை வந்துடுறான். மேடம் நான் வந்துட்டேன், நீங்க இதுல போலாம் அப்படின்னு சொல்றான். ஆனாலும் இல்ல இல்ல நான் தனியா வந்து போறதுக்கு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, கொஞ்சம் விடியிட்டோம் நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்றா.
நானும் நீங்கள் மட்டும்தான் இருக்கோம், அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னும் அவன் சொல்கிறான். பரவாயில்ல, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அவன் சொல்கிறா.
அங்க இருக்கிறது ஒரே ஒரு போர்வை தான், நல்ல குளிர். இப்ப அந்த போர்வை எடுத்து அந்த பெண்ணிடம் தரான். இந்த மேடம் நீ இதை போத்திக்கிங்க, உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்கறான். எனக்கு ஒரு கோல்கப்பா கொடு அப்படின்னு சொல்றா. உடனே சிருஷ்டி சொல்றா. ராகுலும் ஒரு கோல்கப்பா எடுத்து அவங்கள்ட்ட தரான். அது ரொம்பவே டேஸ்டா இருக்கு, நான் சின்ன வயசுல சாப்பிட்டது தான், உண்மையிலேயே செம ஒரு டேஸ்டா இருக்கு, இப்படிலாம் தயாரிக்க முடியுமா உடனே எனக்கு வந்து இப்ப நான் ஆச்சரியப்படுறேன் அப்படின்னு அவன் சொல்றான். ஆனாலும் இது என்ன மேடம், நான் இதை விட சிறப்பாகவே பண்ணுவேன், ஆனா இன்னைக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்ல செஞ்சது, அதனாலதான் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்றான். சரி அப்படின்ட்டு ரொம்ப நேரம் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இப்ப கொஞ்சம் நேரம் ஆகுது. மேடம் உங்களுக்கு ஏதாவது பசிக்குதா, உங்களுக்கு ஏதாவது செய்யணுமா அப்படின்னு கேக்குறான். இல்ல இல்ல எனக்கு எது வேண்டாம்னு சொல்றா. இல்ல மேடம் நீ ஏதாவது சாப்பிடணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் அரிசியை போட்டு ராகுலும் சமைக்கிறான். இப்ப ராகுல் அவங்களுக்கு கஞ்சி வந்து கொடுக்குறான். இப்ப ரெண்டு பேரும் கஞ்சி குடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப விடிஞ்சிருது, மணி 5:30 மணி ஆகுது.
விடிஞ்சிருது. சிருஷ்டி கிளம்பிடுறா. இப்போ சிருஷ்டியை ராகுல் ஒரு ஆட்டோ நிறுத்தி அதை ஏற்றி விடுறான். அப்போ சிருஷ்டி, நீ செஞ்ச இந்த உதவியை எப்போதும் மறக்க மாட்டேன் அப்படின்னும் அவன் சொல்கிறான். அதுக்கு ராகுலோ, மேடம் பத்திரமா போங்க அப்படின்னும் அவன் சொல்கிறான். இப்போ சிருஷ்டி தன்னுடைய அலுவலகத்துக்கு வராங்க. உடனடியாக தனது குழு அழைச்சி இரவில் நடந்த சம்பவத்தை அனைத்தையும் தெரிவிக்கிறாரு. தனது அடையாளத்தை வெளிப்படுத்தாம பொதுவாக தான் போன இந்த குறிப்பிட்ட சோதனை சாவடியில் ஆய்வாளர் மற்றும் இன்ஸ்பெக்டர்லாம் தவறாக நடந்து கொண்டாங்க அப்படின்னும் வெளிப்படையாக சொல்றாரு. இந்த விஷயத்துல முழுமையான விசாரணை வேண்டும் அப்படின்னும் விரும்புகிறேன் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. அடுத்து உடனடியாக சிருஷ்டி தனது குழுவோட தானே அந்த காவல் நிலையத்தை திடீர் ஆய்வு செய்கிறாரு. அவரது முழு குழுவும் மூத்த அதிகாரிகளோடு சோதனை செய்யுது. அந்த இன்ஸ்பெக்டரும் அங்கே இருக்காரு. அந்த இரவு தவறாக நடந்து கொண்டவரும் அவர் தான். அவரை பார்த்ததும் சிருஷ்டின் ரத்தம் கொதிக்குது. ஆனால் அவர் தனது கோபத்தை கட்டுக்குள்ள வைக்கிறாரு. இன்ஸ்பெக்டரிடம் கேட்கிறாரு, இரவுல இங்கே எப்படி சோதனை செய்ய முடியும்? அவர் திகைப்போடு பதிலளிக்கிறாரு, மேடம் எல்லாம் விதிப்படி தான் நடக்குது, எல்லாம் சட்டப்படி தான் நடக்குது, எந்த ஒரு விதிமீறலும் செய்யலை அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே சிருஷ்டியும் அந்த இரவு நடந்த முழு சிசிடிவி காட்சிகளையும் தாம் பதிவு செய்திருந்த அந்த காட்சியவும் அனைத்து பதிவையும் விவரங்களையும் சரிபார்க்கணும் அப்படின்னு விசாரணை பண்ணணும் அப்படின்னு கூறுறாரு. அந்த இரவு மட்டுமல்ல, பலமுறை அவர் இதற்கு முன்பு இது போல செயல்களை செய்திருந்தார். பல பெண்கள் அவரை பற்றி புகாரும் செஞ்சிருக்காங்க. இந்த அனைத்து விஷயமும் அந்த ஒரு நாள் வெளிவந்தது. சிருஷ்டி உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாரு. அந்த இன்ஸ்பெக்டரை உடனடியாக அதிர்ச்சி நிற்க செய்றாரு.
உடனடியா அறிவிக்கிறாங்க. அங்க போலீசார்ல இருந்து முக்கியமான அதிகாரிகள் எல்லாமே குவிறாங்க. மிகப்பெரிய பிரச்சனையா மாறுது. இதை கேட்டு அந்த இன்ஸ்பெக்டர் ஒரு நிமிஷம் உறைஞ்சு போய் நிற்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு நிரந்தர பணியிட நீக்கம் செய்யறாங்க. உடனடியா அவரை தண்டிச்சு சிறையில் அடைக்கிறாங்க. இப்ப கோல்கப்பா விற்கிற அந்த பையனிடம் ராகுலிடம் போறாங்க. இப்ப ராகுல் இவங்களை பார்த்த பிறகு பயங்கர அதிர்ச்சி ஆகிறான். என்ன மேடம் அரசு வாகனத்திலேருந்து தான் வந்திருக்கீங்க மேடம், நீங்களா அப்படின்னு கேட்டு அதிர்ச்சி ஆகிறான்.
கார் டிரைவர் இறங்கி வராரு. இறங்கி வந்தோடனே அதிர்ச்சி அடைஞ்சிடறான். கலெக்டர் மேடம் வந்திருக்காங்க அப்படின்னும் அவர் சொல்கிறாரு.
இந்த மாவட்டத்தோட கலெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பத்தி சொல்றாங்க. இதை கேட்டு பயங்கரமா உறைஞ்சு போறான்.
ராகுலை சுற்றி பல அதிகாரிகள்லாம் நிற்கிறாங்க. ராகுல் மிக்க நன்றி அப்படின்னு சிருஷ்டியாவும் சொல்கிறாங்க. ராகுல் உன்னை போல உள்ள மனிதரால் தான் இந்த நாடு இன்னும் சிறப்பாக இருக்குது அப்படின்னும் அவங்க சொல்கிறாங்க.
ராகுல் உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைன்னா உடனே சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோல்கப்பாவை நீங்க விரிவுபடுத்தணும், இப்படியே வந்து இருக்கக்கூடாதுன்னு சிருஷ்டி ராகுல்கிட்ட சொல்றாங்க. இப்ப ராகுலோ அதெல்லாம் வேண்டாம் மேடம், இதுவே எனக்கு போதும், நல்லா தான் இருக்கு அப்படின்னு அவன் சொல்றான். சரி அப்படின்ட்டு உதவி தேவைன்னா என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நிமிஷம் அவன் உறைஞ்சு போற மாதிரி அப்படின்னு இருக்கான். ராத்திரி நீங்களா மேடம் வந்தீங்க, இப்படிலாம் கஷ்டப்பட்டு இப்படிலாம் உழைக்கிறீங்களா அப்படின்னு அவன் கேட்கறான். எதுவுமே சொல்லாம சிரிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அங்குள்ள அரசு பள்ளி, அரசு ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து மாறுவேடத்துல சென்று மக்களோட குறைகள் எல்லாமே ஒவ்வொன்றா எப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ ஒரு நியூஸ் பயங்கர ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்து வருது. அதாவது 20-30 கிராமங்கள் முழுவதும் மதுபானம் தெரியாம விற்பனை செய்யறதும், சிட்டியில் தான் இந்த மாதிரி வந்து மது விற்பனை வந்து அதிகரிச்சு மக்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாம இப்ப கிராமத்திலயும் இப்படிப்பட்ட அக்கிரமம் நடக்கிறத அவங்களுக்கு செய்தி கிடைக்குது. உடனடியா அதுக்கு ஆக்ஷன் எடுக்க அவங்க நினைக்கிறாங்க. இப்பதான் திரும்பவும் மாறுவேடத்துல அவங்க வந்து செல்றாங்க. இப்படியே நாட்கள் ஓடுது. உடனடியா அங்க யாரு மதுபானம் விற்கிறது அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக மாறுவேடமிட்டு அங்க செல்றாங்க. இப்ப ராகுலும் அங்க நின்று இருக்கான். ராகுல் எனக்கு ஒரு உதவி தேவை, இங்க ஒரு மதுபானம் விற்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன், என் கூட வந்து அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு அப்படியா மேடம், கண்டிப்பா நான் உதவுறேன் மேடம் அப்படின்னு அவன் சொல்றான். 4-5 பேரும் மாறுவேடமிட்டு அங்க செல்றாங்க. ஒரு கிராமத்து வழியா நுழையிறாங்க. இப்ப அங்க ஒரு கடை இருக்கு. அந்த கடையில இது மாதிரி தண்ணி வேணும்னு சொல்லி தண்ணி வாங்கி குடிக்கிறாங்க. அதே நேரத்துல ராகுல் எனக்கு கொஞ்சம் சரக்கு வேணும்னு சொல்றான். உடனடியா அவங்க கொஞ்சம் பொறு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருந்து 2-3 பாட்டில் இருந்து எடுத்து வராங்க. உடனடியா அதை பார்த்து அதை வந்து வாங்கிக்கிறான். அடுத்ததா இதே நேரத்துல சிருஷ்டி சொல்றா, இந்த பாட்டில் யார் மூலியமா வருது, எங்கிருந்து வருதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்பதான் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்றாங்க, காத்திருக்காங்க.
அன்னைக்கு எதுவுமே தெரியல. அதுக்கப்புறம் மறாத நாள் வராங்க. அதுக்கு மறா நாளும் வராங்க.
இப்படி 2 நாள் வந்து காத்திருக்காங்க. அந்த வழியா ஒரு பெரிய வாகனத்துல ஒரு கண்டெய்னர் உள்ள வருது. ஆனா அங்க வந்த பிறகு அவங்க வந்து சரக்கு வந்து இறக்குறாங்க. ஆனா அந்த சரக்கு எல்லாமே 30 கிராமம் கிட்டத்தட்ட அவங்க வந்து சப்ளை பண்றது தெரிய வந்திருக்கு. இது பெரிய ஒரு அரசியல்வாதி மூலியமா செய்யறது அப்படின்னு அவங்களுக்கு புரியுது. உடனடியா அந்த வாகனத்தை சிறைப்பிடிச்சு உடனடியா அங்க உள்ள மதுபானத்தை எல்லாம் கைப்பற்றுறாங்க. அந்த 30 கிராமங்களுக்கு போற மதுபானத்தை எல்லாமே முற்றிலும் தடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு அந்த அரசியல்வாதியும் கைது செய்யப்படுறாரு. இப்படி வந்து நாட்கள் ஓடுது. இப்ப ராகுல்கிட்ட சிருஷ்டிகா மேடம் சொல்றாங்க, அதாவது இந்த மாவட்டத்துல இன்னும் என்னென்ன தவறு நடக்குதோ எல்லாத்தையும் நான் தண்டிக்கணும் ராகுல், எனக்கு நேர்மையான ஒரு ஆள் தேவை, அதுக்கு நீ வந்து என்னோட ஒத்துழைப்பீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. கண்டிப்பா மேடம் நான் ஒத்துழைக்கிறேன் அப்படின்னு அவனு சொல்றான். இப்பதான் ராகுல் நீ இப்படியே வந்து இருக்கக்கூடாது, இன்னும் வாழ்க்கையில் நல்லா முன்னேறணும்னு சொல்லிட்டு ராகுலுக்கு கோல்கப்பா வண்டியை விட்டுட்டு கடை நிறுவனத்துக்காக ஒரு வழியை வந்து ஏற்படுத்தி தராங்க. அந்த மாவட்டம் முழுவதும் 20-30 கடைகளும் கிராம மாணவர்களுக்கு எப்படி பிசினஸ் நடத்தணும், எப்படி வந்து லாபம் எடுக்கணும், அதை எப்படி வந்து முறையாக நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லி தராங்க. இப்போ அதன் மூலயமா 40-50 கடைகளுக்கு ராகுல் முதலாளி ஆகிறான். மிகப்பெரிய ஒரு பிசினஸை அவன் தொடங்கி வைக்கிறான். அந்த நேரத்தில் தான் ராகுல் அவங்களோட ஒரு யோசனை சொல்றான். மேடம், எனக்கு ஒரு யோசனை தோணுது. அதாவது ஒவ்வொரு ஊருக்குமே ஒரு புகார் பெட்டி வைங்க. அந்த புகார் பெட்டியில யாரா இருந்தாலும் இங்க நடக்கிற குற்றங்களை நம்ம புகார் பெட்டி மூலயமா நாங்கள் வந்து தெரிவிப்போம். ஏன்னா நாங்கள் நேரடியாக வந்து சொல்லும்போது நாங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவோம். அதனால இப்படி ஒரு ஐடியா வந்து நீங்கள் பண்ணுங்க மேடம் சொல்றாங்க. அதே போல அங்குள்ள ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சிசிடிவி கேமரா, அது இல்லாமல் புகார் பெட்டி அப்படின்னு ஒவ்வொன்றா வைக்கப்படுது. யார் வேணாலும் புகார் பெட்டியில புகார் போடலாம்னு அறிவிக்கப்படுது. இந்த நேரத்தில் தான் இங்கே கடை வச்சிருக்க ஒவ்வொருத்தரும் அந்தந்த மாவட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்றத பார்த்து கண்காணிச்சு உடனடியாக புகார் பெட்டியில புகார் தெரிவிக்கிறதும் உடனுக்குடனே ஆக்ஷன் எடுத்து கஞ்சா அபின் போன்ற முக்கியமான போதைப் பொருள் விற்கிறவங்களையும் அவங்க வந்து பிடிக்கிறாங்க. இப்படி ஒரு நேர்மையான அதிகாரி சிஸ்டியா மேடம் இன்னைக்கு மத்திய பிரதேசத்தில் பரபரப்பாக வந்திருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.